அலங்கம் கட்டி முடிக்கப்படுகிறது. பதினஞ்சாவது வசனத்துல அது வெளிப்படுத்தப்படுகிறது. ஐம்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள என்ன செஞ்சிருச்சு? அலங்கம் கட்டப்பட்டு எலூல் மாதம் இருபத்தைந்தாம் தேதியில் முடிவடைஞ்சிருச்சு. அப்புறமேலு அவ்வளவுதான், எல்லாருமே ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு விட்டார்கள். இந்த காரியம் கர்த்தரால் கைகூடி வந்திருக்கு. பாருங்க, எங்கள் பயங்கர எல்லாம் அதை கேட்ட போது, எங்கள் சுற்றுப்புறத்தாராகிய புறஜாதியான அனைவரும் கண்டபோது மிகவும் முனையற்று போய் இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். சரியா? அடுத்து பாருங்க, கடைசியா ஒரு முக்கியமான வசனத்தை சொல்லி அவர் முடிக்கிறாரு. பதினேழு.
அந்த நாட்களில் யூதாவிலுள்ள பெரிய மனிதரிடத்திலிருந்து தொபியாவுக்குப் போகிறதும் தொபியாவினிடத்திலிருந்து அவர்களுக்கு வருகிறதுமான கடிதங்கள் அநேகமாயிருந்தது. அவன் ஆராகின் குமாரனாகிய செகனியாவுக்கு மருமகனாயிருந்ததும் அல்லாமல் அவன் குமாரனாகிய யோகனான் பெரகியாவின் குமாரனாகிய மெசுல்லாமின் குமாரத்தியை விவாகம் பண்ணியிருந்தபடியாலும் யூதாவில் அநேகர் அவனுக்கு ஆணையிட்டு கொடுத்திருந்தார்கள். அவன் செய்யும் நன்மைகளையும் அவர்கள் எனக்கு முன்பாக விவரித்து என் வார்த்தைகளை அவனுக்கு கொண்டு போவார்கள். தொபியா எனக்கு பயமுண்டாக கடிதங்களை அனுப்புவான்.
இன்னும் பிரச்சனை முடியல, எல்லாமே முடிஞ்சிருச்சு. கடைசியில இது கர்த்தர் தான் கைகூடி வர பண்ணியாச்சுங்கிறதும் தெரியுது. ஆனாலும் பிரச்சனை ஓய்ந்த பாடில்லை. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மனசோர்வு, மனமடிவு உண்டாக்கக்கூடிய விஷயம். நம்பர் ஒன் என்னன்னு கேட்டீங்கன்னா, யூதாவில் உள்ள பெரும் தலைகள், மூப்பர்கள், பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் எதிரிகளோடு என்ன பண்ணி வச்சிருந்தாங்க? சம்பந்தம் கலந்திருந்தார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு, அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் இருந்து யோசித்து பாருங்க, ஒரு லீடரா இருந்து யோசித்து பாருங்க. கர்த்தருடைய வேலை அலங்கத்தை கட்டுவதற்கு அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? கட்ட விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க கிட்ட இவங்க போய் என்ன பண்ணிருக்கிறாங்க? சம்பந்தம் கலந்து பெண் கொடுத்து பெண் எடுத்து ஜாலியா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? பேசி கொண்டு இருக்கிறார்கள். இப்பதான் முடிவெடுக்க வேண்டிய தருணம். இவங்க அலங்கத்தை கட்ட விடாம அதை கட்ட வந்தவரையும் கொலை செய்வதற்கும், ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் வேலை செய்யக்கூடிய யூதா ஜனங்களை கொலை செய்வதற்குமே அங்க திட்டம் தீட்டினார்களே. இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அப்பயே உறவுகளை என்ன செஞ்சிருக்கணும்? முறிச்சிருக்கணும். வேண்டவே வேண்டாம், உன்னுடைய இதே வேண்டாம்பான்னு சொல்லி இருக்க வேண்டும் அல்லவா? கர்த்தரா உறவா? ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் இந்த உலகத்தை வந்த பொழுது தகப்பனுக்கும் தாய்க்கும் பிரிவினையை உண்டு பண்ண வந்தேனோட. அதான் உண்மை. சம்டைம்ஸ் நீங்க கர்த்தருக்காக நின்னீங்கன்னா சில வேளைகளிலே நம் உறவுகள் கூட நம்மை பகைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆண்டவர் அதை ஏற்கனவே வெளிப்படுத்தி விட்டார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. சம்பந்தம் கலந்தது மட்டுமல்ல, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, அவர்களுக்குள் அடிக்கடி கடித போக்குவரத்து என்ன பண்ணுது இருக்குது. இங்க என்ன நடக்குது அங்க எல்லாத்தையும் ஒரு கோல் சொல்லிட்டு இருக்கிறாங்க, புறங்கூறி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து பாருங்க, வசனம் என்ன சொல்லுது பாருங்க. நன்மைகளை பெற்று, அந்த வசனம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நெகேமியா ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல, அவன் செய்யும் நன்மைகளையும் அவர்கள் எனக்கு முன்பாக விவரித்து. என்னையா அப்படி நன்மை செஞ்சிட்டான்? இத்தனை நாளும் அந்த ஒட்டுமொத்த இஸ்ரவேல் ஜனங்களை கெடுத்து போட வேண்டும் என்று திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் என்ன நன்மை செஞ்சாச்சு? இந்த ஜனங்களுக்கு அவன் அற்ப பணத்தை தருகிறான். பாருங்க, தொபியாவிடம் அற்ப நன்மைகளை பெற்று அதை நெகேமியாவிடம் அவனின் புகழ்ச்சியை சொல்லி வந்தார்கள். அதே சமயம் நெகேமியாவிட்ட ஏதாவது வார்த்தை வராதா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டையும் போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அற்ப பலனுக்காக ஆயுள் சக்கரத்தை கடைபிடித்துக் கொள்ளுகிறவர்கள் உலகில் அதிகம். இது உண்மையிலே மனமடி உண்டாக்கக்கூடிய ஒன்று. தொபியா எனக்கு பயம் உண்டாக கடிதங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறான். இங்க ஏதாவது நெகேமியா ஏதாவது ஒண்ணு பேசினாலும் சரி, ஏதோ ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, இவங்க உடனடியா எடுத்துட்டு போய் அங்க தொபியாட்ட சொல்லிடுறது. தொபியா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்படி ஒரு கடிதத்தை அனுப்புறது. ஒரு பெரிய வேலையில இருக்கும் பொழுது எவ்வளவு மனமடிவை உண்டு பண்ணும். ஆனா இதன் மூலமா ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடிய பிரஷர், உண்மையான ஒரு ஊழியர்களுக்கு இருக்கக்கூடியதான மன அழுத்தம் நமக்கு வெளிப்படுகிறது. அதே சமயத்துல விசுவாசிகளும் சரி, ஊழியர்களும் சரி, நம்ம அற்ப காசுக்காக கர்த்தரை அறியாத ஜனங்களோடு நாம் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்கு விரோதமானவர்களோடு ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாம் விட்டு கொடுத்தா நஷ்டம்தான் வரும். அப்கோர்ஸ் நஷ்டம். அந்த நஷ்டத்தை நாம் ஏற்கத்தான் வேண்டும். அரசியல்வாதிகள், பெரும் பண முதலைகள், இவர்கள் எல்லாம் இன்றைக்கு சபையை ஏதோ அவர்களே தலைவர் போன்று நினைத்து கொண்டு நடத்தக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறது. நாம நிக்க வேணாம். அப்படிப்பட்டவர்கள் நமக்கு தேவையும் இல்லை. நிறைய சபைகள்ல பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை அதிகமா இருக்கு. அவர் ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருப்பாரு. ஆனால் கர்த்தர்னா எவ்வளவு கிலோன்னு கேட்டுட்டு இருப்பாரு. பேரு மட்டும் என்னவா இருக்கும், ஒரு கிறிஸ்டியன் பேரா இருக்கும். ஆனா ஊழியர்கள் எல்லாம் அவர் வீட்டுல போய் தவம் கிடப்பாங்க. அவர் நாய் துண்டுக்கு போடுற மாதிரி அப்படியே மாசம் ஒரு டைம் அப்படி ஊழியர்களுக்கு ஒரு பணத்தை கொடுப்பாரு பாத்தீங்களா, அதுக்காக போய் நின்று கொண்டிருப்பார்கள். என்னை குற்றாலத்துல ஒரு முறை டீச் பண்ண கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க அடிக்கடி இந்த மாதிரி மீட்டிங் நடத்துவாங்க, ஒரு சிலருக்கு தெரியும் இங்க. இப்ப நாங்க போய் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்த போது திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய ஒரு பிசினஸ் மேன் வராரு. என்ன பிசினஸ் மேன் பாத்தீங்கன்னா, மூக்குப்பொடி கம்பெனி வச்சிருக்கிறாரு, பெரிய பணக்காரர். இந்த மூக்குப்பொடி போடுற கம்பெனி வச்சிருக்கிறவரு அந்த மீட்டிங்க்கு காசு கொடுத்துட்டாருங்கிறதுனால அவரை கொண்டு போய் எல்லா முக்கிய இடத்துல வச்சு அவருக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதையை கொடுத்த உடனே அங்கிருந்த பாதி பேருக்கு வந்து கோபம் வந்துருச்சு. ஏன் அவர் பணம் கொடுத்தாருங்கிறதுக்காக நீங்க அவரை கொண்டு போய் முதல் இடத்துல வச்சுக்கிட்டு இப்படி செய்வீங்களான்னு பார்த்தா அடுத்த நாள் மீட்டிங்ல பாதி பேரை காணோம். எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியல. நான் போய் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னடா நேத்து இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இருந்தது, அடுத்த நாள் அதை விட கூட்டம் அதிகமாய் வருவார்கள்னு பார்த்தா பாதி பேரை காணமே, என்ன ஆச்சு? கூட்டம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னிடத்துல விஷயத்தை சொல்லுகிறார்கள். ஒருத்தர் வந்து மேல உட்கார்ந்து, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மூக்குப்பொடி கம்பெனி வச்சிருக்கிறாரு. மூக்குப்பொடிங்கிறதுனாலே அது என்னதான் ஒரு வகையான ட்ரக்ஸ் மாதிரி பீடி இந்த மாதிரி கம்பெனி வச்சிருக்கக்கூடியவர்கள், அது கர்த்தருக்கு விரோதமான ஒரு செயல் தானே. அப்ப அவரிடத்திலிருந்து நம்ம ஒரு பணத்தை வாங்குவது அப்படிங்கிறதே முதல்ல அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்னா இருக்கும். தொபியாட்டிலிருந்து பணம் வாங்குவதும் இப்படிப்பட்ட டாஸ்மாக்ல இருந்து சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து ஒருத்தர் கொடுத்தாருன்னா நாம அதை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பணம் இன்றைக்கு பெரியதா இருக்கிறதுனால இவங்க முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கிறார்கள். சபை என்று சொல்லும் பொழுது அதுல சில பேர் பணத்துக்காக மாத்திரமே முதலிடத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்படித்தான் இந்த தொபியா அங்க உக்காந்துகிட்டு இங்க ஆட்டி படைக்கக்கூடியவனா இருந்தான். அவருக்கு கும்பிடு போட்டுக்கொண்டு ஒரு பெரும் கூட்டம், இஸ்ரவேல்ல முக்கியமான பெரும் தலைகள் அவருக்காக வேலை செய்து கொண்டு நெகேமியாவை காட்டி கொடுக்க ஆயத்தமா இருந்தார்கள். அது போலதான் இன்றைக்கு நாம சில இடங்கள்ல இருக்கு. தயவு செய்து இவைகள் மாற்றப்பட வேண்டும். அதற்கு காரணம் ஊழியர்கள். நீங்க யாரையும் இந்த மாதிரி ஆட்களை நீங்க விட வேண்டிய அவசியமே இல்லை. இது கர்த்தருடைய சபை. அப்படி இந்த சபைக்கு யாரும் பணம் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, தேவையே இல்லை என்று சொல்லிவிடுங்கள். அப்படி ஒருத்தர் வர்றாருன்னா முதல்ல இந்த இதெல்லாம் இழுத்து மூடிட்டு வாங்கய்யா, வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், மனம் திரும்புங்கன்னு சொல்லி பேசுங்க பார்க்கலாம். எது நம்மை பயமுறுத்துகிறது? ஒருவேளை தொபியா அங்க வந்தாருன்னா நெகேமியா அப்படித்தான் சொல்லி இருப்பார், பயந்திருக்க மாட்டார். பணத்திற்கு நாம் பயப்பட ஆரம்பித்திருக்கிறோம். இது எல்லாமே இந்த தொபியாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்னா இருக்கு. நெகேமியாவை நினைக்கும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடைசி வரைக்கும் அவர் தன்னுடைய உத்தமத்திலும் தைரியத்திலையும் நாணயத்தை விட்டு கொடுக்காம ரொம்ப அற்புதமா இருக்கிறாரு.